வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை மாநில கல்லூரியில் வி பி சிங்கிற்கு சிலை நிறுவப்படும் என அறிவிப்பு. தமிழ்நாட்டை தனது ரத்த சொந்தங்கள் வாழும் மாநிலமாக நினைத்தவர் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சி. செந்தில் பாலாஜி மனைவி மேகலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் மனு தாக்கல். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெறுப்பை வளர்த்து வருவதாக மனுவில் குற்றச்சாட்டு. எகிப்து கிசா பிரமிடுகளை பார்வையிட்டார் பிரதமர் மோடி. எகிப்து நாட்டின் உயரிய விருது வழங்கி கௌரவிப்பு. சர்வதேச போதை ஒழிப்பு தடுப்பு தினத்தையொட்டி காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் அறிவிப்பு. இரண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட ஐந்து காவல் உயர் அதிகாரிகளுக்கு பதக்கம் அறிவிப்பு. மணிப்பூர் இணைய சேவைகள் முடக்கம் ஜூன் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு அறிவிப்பு. முன்னாள் இந்திய பிரதமர் வி பி சிங்குக்கு மாநில கல்லூரி வளாகத்தில் சிலை நிறுவப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டை தனது இரத்த சொந்தங்கள் வாழும் மாநிலமாக நினைத்த வி பி சிங் தந்தை பெரியாரை தனது உயிரினும் மேலான தலைவராக ஏற்றுக்கொண்டார் என்றும், கலைஞர் தனது சொந்த சகோதரர் போல் மதித்த வி பி சிங் தனது ஆட்சியை பற்றி கூட பொருட்படுத்தாமல் ஒரு கொள்கைக்காக லட்சியத்துக்காக தன்னோடு இருந்த மாபெரும் தலைவர் கலைஞர் என்று பாராட்டியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகைய சமூக நீதி காவலர் வி பி சிங் பிறந்த நாளையொட்டி சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் முழு உருவ கம்பீர சிலை அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதற்கிடையே வி பி சிங் பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை மேம்படுத்துவதில் உறுதியாக இருந்தவருக்கு வீர வணக்கம் என்றும், சமூக நீதிக்காக அச்சமின்றி போராடி இடஒதுக்கீடு நமது உரிமை என்பதை வலியுறுத்தி அனைவரையும் தைரியப்படுத்தியவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தனது கணவருக்கு எதிராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெறுப்பை வளர்த்து வருவதாக செந்தில் பாலாஜி மனைவி மேகலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் மனு தாக்கல் செய்துள்ளார். இது குறித்து கூடுதல் தகவல்கள் தர செய்தியாளர் கௌசல்யா நம்முடன் இணைந்துள்ளார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை சட்டவிரோத காவலில் வைத்திருப்பதாக அவரது மனைவி மேகலா ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீது செந்தில் பாலாஜி மனைவி தரப்பு வாதங்கள் முடிவடைந்த நிலையில் அமலாக்கத்துறை வாதங்கள் மீதான மனு வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை சட்டவிரோதமாக கைது செய்யவில்லை. செந்தில் பாலாஜிக்கு அளிக்கப்பட்ட சம்மனை பெற அவர் மறுத்த நிலையில் அவரை சட்டவிரோதமாக சிறைப்பிடிப்பதாக கூறுவது தவறு எனவும், செந்தில் பாலாஜி விசாரணைக்கு ஒத்துழைக்காததால் வேறு வழியின்றி கடைசி நடவடிக்கையாக கைது செய்யப்பட்டார் எனவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்து விளக்கம் அளித்துள்ளது.
மேலும் செந்தில் பாலாஜிக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதால் இதுவரை காவலில் எடுத்து விசாரிக்கவில்லை. எனவே அவரை அமலாக்கத்துறை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி தருமாறு அவர்கள் அளித்த மனுவில் குறிப்பிட்டுள்ளது. ஏற்கனவே ஆட்கொணர்வு மனு செந்தில் பாலாஜி மனைவி மேகலா தாக்கல் செய்த நிலையில் தற்போது தாக்கல் செய்துள்ள கூடுதல் மனுவில் தனது கணவருக்கு எதிராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெறுப்பை வளர்த்து வருவதாக குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். மேலும் செந்தில் பாலாஜியை நீதிமன்ற காவலில் வைத்து சட்டவிரோதமாக அவரை உடனே விடுவிக்க வேண்டும் என்று அவர் தனது கூடுதல் மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். செந்தில் பாலாஜி வழக்கு நாளை மறுநாள் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கும் நிலையில் அவரது மனைவி கூடுதல் மனு தாக்கல் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. எகிப்து நாட்டின் மிக உயரிய சிவிலியன் விருதான ஆர்டர் ஆஃப் the Nile விருதை பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அதிபர் அப்தெல் படா அல் சிசி வழங்கி கௌரவித்துள்ளார். பிரதமர் மோடி அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு எகிப்து சென்றுள்ளார். அங்கு மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் இயங்கி வரும் மிகப்பெரிய எகிப்திய நிறுவனங்களில் ஒன்றான ஹாசன் ஆலம் ஹோல்டிங் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி முகமது மேதத் ஹசன் அலாம், பெட்ரோலியம் மூலோபாய நிபுணருமான தரிக் ஹெஜ்ஜி ஆகியோரை பிரதமர் மோடி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் தாவூதி போஹ்ரா சமூகத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அல் ஹக்கீம் மசூதியை பிரதமர் பார்வையிட்டார். அதன் தொடர்ச்சியாக எகிப்து தலைநகர் கெய்ரோவில் அந்நாட்டு அதிபர் அப்தெல் பத்தா எல் சிசியை பிரதமர் மோடி சந்தித்தார். அப்போது வர்த்தகம் மற்றும் முதலீடு, பாதுகாப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, கலாச்சாரம் மற்றும் மக்களுடனான உறவுகள் உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டாண்மை குறித்து இரு நாட்டு தலைவர்களும் விவாதித்தனர். தமிழக காவல்துறையில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் சிறப்பாக பணியாற்றிய ஐந்து காவலர்களுக்கு விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், சட்டப்பேரவையில் உள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மானிய கோரிக்கையின் போது சமூகத்தில் போதைப் பொருளை ஒழிப்பதற்காக கடுமையாகவும் உண்மையாகவும் உழைக்கும் அதிகாரிகள் மற்றும் காவலர்களை ஊக்குவிக்க முதலமைச்சரின் பதக்கம் புதிதாக வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தார். அதன்படி கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன், தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் உமேஷ், சேலம் உட்கோட்டம் காவல் துணை கண்காணிப்பாளர் குணசேகரன் மற்றும் நாமக்கல் மாவட்டம் காவல் சார்பு ஆய்வாளர் முருகன், முதல்நிலை காவலர் குமார் உள்ளிட்டோருக்கு முதலமைச்சர் பதக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் இணைய சேவைகளின் முடக்கம் ஜூன் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. மணிப்பூரில் மைத்தேயி சமூகத்தினருக்கும் மற்றும் குக்கி பழங்குடியினருக்கும் இடையே ஒரு மாத காலத்திற்கும் மேலாக தொடர்ந்து மோதல் ஏற்பட்டு வருகிறது. இதனால் ஏற்பட்ட வன்முறையால் நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் வன்முறையில் வீடுகள், தேவாலயங்கள் உள்ளிட்டவை தீ வைத்து எரித்து நாசமாக்கப்பட்டன. இந்த நிலையில் இணைய சேவை கடந்த பத்தாம் தேதி தடை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு அமைதி மற்றும் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு சீர்குலைவை தடுக்க ஜூன் முப்பதாம் தேதி வரை இணைய சேவைகளின் முடக்கம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது.
அசாம் மாநிலத்தில் வெள்ளத்தினால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சமாளிக்க ஒன்றிய அரசு அனைத்து உதவிகளையும் செய்யும் என ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்துள்ளார். அசாமில் பெய்து வரும் கனமழை காரணமாக மாநிலத்தின் பல்வேறு பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கினால் இதுவரை மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக அசாம் மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. அசாமில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கினால் பக்ஷா, பர்பேட்டா, தர்ராங், துப்ரி, கோல்பாரா, கம்ரூப், லக்கிம்பூர், நல்பாரி மற்றும் உடல்குரி ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் உள்ள சுமார் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அசாம் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மாவை தொடர்பு கொண்டு மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகளை சமாளிக்க ஒன்றிய அரசு அனைத்து உதவிகளையும் செய்யும் என்று உறுதியளித்துள்ளார். ஜூலை ஒன்றாம் தேதி பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் அனைத்திந்திய அதிமுக அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் சென்னை எக்மோர் பாந்தியன் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் வரும் ஒன்றாம் தேதி காலை நடைபெறும் என தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து மாதத்தில் மதுபோதையில் வாகனம் ஓட்டி நிலுவையில் உள்ள வழக்குகளில் பதினைந்து கோடி அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக சென்னை போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையிலும் விபத்துக்களை தடுக்கும் வகையிலும் போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டினால் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் என்ற விதிமுறை அமல்படுத்தப்பட்டது. அந்த அபராதம் செலுத்தாவிட்டால் அசையும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் சென்னையில் குடிபோதையில் வாகனம் ஓட்டியவர்களிடமிருந்து இதுவரை ரூபாய் பதினைந்து கோடி அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக சென்னை புறநகர் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தொழில் தொடங்குவதற்கு சாதகமான மாநிலமாக tamilnadu உள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிறுவர் விளையாட்டு பூங்காவை மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் ஆகியோர் திறந்து வைத்து விளையாட்டு பூங்காவில் மரக்கன்றுகளை நட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, இந்திய அளவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களில் ஐம்பது சதவிகித பெண்கள் தமிழ்நாட்டில் பணிபுரிவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் காடுகளின் பரப்பை அதிகரிக்க முதலமைச்சர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவித்தார்.
பொதுமக்களின் இந்த வேலைவாய்ப்பு குறித்த கேள்வியை பொறுத்தவரை நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற அதே நோக்கத்தோடு தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்போது செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறார். இங்கே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நைன்டீன் செவன்டீஸ்ல இப்போ லேண்டு கொடுத்தவங்களாம் இப்போ கேட்கறதா சொல்றாங்க. அதையும் நிச்சயமாக பரிசீலிப்போம். எங்கெல்லாம் வேலைவாய்ப்பு வாய்ப்பு இருக்கோ, ஒரு அரசோட திட்டம் ஒரு இடத்துக்கு வரும்பொழுது அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது தான் முதல் நோக்கம். நிச்சயமாக படித்த இளைஞர்கள் இந்த அரசு நம்ம டிரான்சம்க்கு தேவையான இளைஞர்கள் இங்கே பொதுமக்கள் யாரும் வேலைவாய்ப்பு கேட்டு இருந்தால் அதற்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக செய்வோம்.
மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கான முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தொடக்க விழாவை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முப்பதாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தொடக்க விழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறவுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த விழாவினை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. tamilnadu ஆளுநர் பொறுப்பில் இருந்து ஆர் என் ரவியை நீக்க வலியுறுத்தி மதிமுக சார்பில் தொடங்கப்பட்டுள்ள பொதுமக்களிடம் கையெழுத்து பெறும் இயக்கம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. tamilnadu ஆளுநர் பொறுப்பிலிருந்து ஆர் என் ரவியை நீக்க வலியுறுத்தி நாமக்கல் கிழக்கு மாவட்ட மதிமுக சார்பில் மாவட்ட பூங்கா சாலையில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்திற்கு மதிமுக கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் ஜோதி பாசு தலைமை தாங்கினார். நிகழ்வில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான K R N Rajeshkumar M P பங்கேற்று முதல் கையெழுத்திட்டு துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், மதிமுக சார்பில் நடைபெறும் இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். நாமக்கல் கிழக்கு மாவட்ட மதிமுக சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் சேகர், தணிக்கை குழு உறுப்பினர் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதேபோல் tamilnadu ஆளுநர் பொறுப்பில் இருந்து ஆர் என் ரவியை நீக்க வலியுறுத்தி வேலூர் மாவட்ட மதிமுக சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகே மாநகர செயலாளர் கோபி தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாசறை பாபு மற்றும் மாநகர துணை செயலாளர் ஸ்ரீதர் மற்றும் பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மதிமுக சார்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த கையெழுத்து இயக்கத்தில் பொதுமக்களும் ஆர்வமுடன் பங்கேற்று கையெழுத்திட்டனர். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் நடந்த நிகழ்வுகளை நம் tamilnadu பகுதிகளில் பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே வீரவர் கோயில் பகுதியில் பெங்களூரு சென்னை செல்லும் ரயில் வழித்தடத்தில் பெரிய கற்களை வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேகமாக வந்த ரயில் தண்டவாளத்தில் இருந்த கற்கள் மீது மோதி தூக்கி வீசியதால் தண்டவாளத்தில் இருந்த சிமெண்ட் கற்களை நொறுக்கியபடி ரயில் சென்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சென்னையில் இருந்து ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரிகள் விரைந்து வந்து சோதனை நடத்தினர். ஏற்கனவே திருச்சி பகுதியில் ரயில் தண்டவாளத்தில் லாரி டயர் வைக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது மீண்டும் ரயிலை கவிழ்க்க நடைபெற்ற சதி சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே காட்டூரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கொங்கியம்மன் மற்றும் ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் ஸ்ரீ செல்லியம்மன் மீது தெளிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பொன்னேரி, மீஞ்சூர், பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை ஐயங்குளத்தில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணியை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் ப முருகேஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஏனாதி கிராமத்தில் கோலாகலமாக நடந்த பாரம்பரிய மீன்பிடி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாரம்பரிய மீன்பிடி உபகரணங்களை கொண்டு நாட்டு வகை மீன்களான விரால், கெண்டை, கெளுத்தி, குரவை, ஐரை உள்ளிட்ட மீன்களை லாவகமாக பிடித்து மகிழ்ந்தனர். புதுக்கோட்டை அருகே வைத்தூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் ஆயிரத்து இருநூறு ஆண்டு பழமை வாய்ந்த திருக்கோவிலை சார்ந்த ஸ்ரீ தாளவனேஸ்வரர் உடனுறை மங்களநாயகி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் விழா விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் குடத்தினை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்தவாறு மேல தாளங்கள் முழங்க கோவிலை சுற்றி ஊர்வலமாக வந்து பின்னர் கோவில் கும்பத்தில் உள்ள கலசத்தில் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு களித்தனர். வார விடுமுறையை முன்னிட்டு கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் குவிந்து உள்ளனர். கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மோயர் பாயிண்ட், குணா குகை, பைன் மரக்காடுகள், தூண்பாறை, பசுமை பள்ளத்தாக்கு உள்ளிட்ட இடங்களை கண்டு ரசித்தும் ஏரியில் படகு சவாரி செய்தும் மகிழ்ந்து வருகின்றனர். புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா இல்லம் தேடி எம்எல்ஏ என்ற நிகழ்வின் மூலம் புதுக்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட சமத்துவபுரம் ஒன்றாவது வார்டில் ஒவ்வொரு பகுதியாக சென்று பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பேருந்து வசதி, சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் குறித்து கோரிக்கைகளை பொதுமக்கள் முன்வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே விடுமுறை நாளில் குட்டையில் குளிக்க சென்ற சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேல் புழுதியூர் பகுதியை சேர்ந்த கப்ரான் என்பவரின் மகன் ரசூல் என்பவர் ஞாயிற்றுக்கிழமை பள்ளி விடுமுறை நாள் என்பதால் நண்பர்களுடன் அருகிலுள்ள குட்டையில் குளிக்க சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜாப்பேட்டை அடுத்த குடிமல்லூர் கிராமத்தில் திரிபுர சுந்தரி சமேத திருவந்தீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. இந்த நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் குடிமல்லூர் கிராமம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தனியார் பள்ளியில் tamilnadu அரசு பணியாளர் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் துவங்கி வைத்தார். இதில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மாணவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் உள்ள ஆட்டுச்சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு அதிக அளவு ஆடு விற்பனையாவதால் ஆடு விற்பனையாளர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பயன்படுத்துவதற்காக பெங்களூரில் இருந்து கொண்டுவரப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் சரிபார்ப்பு பணிகளை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நேரில் சென்று ஆய்வு செய்தார். பின்னர் சிசிடிவி கேமராவின் வழியாக பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள வாக்குச்சீட்டுக்கான ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவி வைக்கப்பட்டுள்ள அறையை பார்வையிட்டார். விழுப்புரம் சட்டமன்ற அலுவலகத்தில் அரசு இ சேவை மையத்தினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து இ சேவை மையத்தில் பதிவு செய்த பொதுமக்களுக்கு ரசீதை அமைச்சர் பொன்முடி வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பில் மாணவ மாணவிகளுக்கு போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டியில் நூற்று முப்பத்தி இரண்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்று போதைப் பொருளுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்தனர். பின்னர் போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு காவல்துறை சார்பில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி வனப்பகுதியில் பனிரெண்டு கிலோ எண்ணூறு கிராம் சந்தனக்கட்டைகளை கடத்தி வந்த கேரளாவை சார்ந்த மயில்சாமி, பால்ராஜ், சக்திவேல் மூன்று பேரையும் வனத்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து பனிரெண்டு கிலோ எண்ணூறு கிராம் சந்தனக்கட்டை பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மூன்று பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் மாற்றுத்திறன் கொண்ட கலைஞர்களால் வரையப்பட்ட ஓவியங்களின் சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. நல்லி குப்புசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஓவிய கண்காட்சியினை துவக்கி வைத்து ஓவியங்களை பார்வையிட்டார். மாற்றுத்திறன் கொண்ட சிறப்பு கலைஞர்களால் வரையப்பட்ட பல்வேறு ஓவியங்கள் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த ஓவிய கண்காட்சியினை ஏராளமான பார்வையாளர்கள் பார்வையிட்டு மாற்றுத்திறன் கொண்ட சிறப்பு கலைஞர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்த ஓவிய கண்காட்சியில் மாற்றுத்திறன் கொண்ட ஓவிய கலைஞர் தனது படைப்பினை பார்வையாளர்கள் மத்தியில் வரைந்து காட்சிப்படுத்தினார். இரவு தனியாக பயணிக்கும் பெண்களை அழைத்துச் செல்ல ரோந்து வாகனத்தின் புதிய திட்டத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜனின் மனைவி வரவேற்பு அளித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள மெட்ராஸ் ரேஸ் கிளப் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் கவர்னர் ரேகா செட்டியை நினைவு கூறும் வகையில் விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ரோட்டரி விருது வழங்கும் குழுவின் நிர்வாக இயக்குநர்கள் புவனா ராஜேந்திரன் மற்றும் வித்யா ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் முன்னாள் அதிமுக அமைச்சருமான மாப்பா பாண்டியராஜனின் மனைவி லதா பாண்டியராஜனுக்கு விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த லதா பாண்டியராஜன், பெண்கள் தனியாக பயணிக்கும் போது பாதுகாப்பு குறைவு என நினைத்து காவல்துறை இந்த உதவி எண்களை அறிவித்திருப்பதை வரவேற்பதாக தெரிவித்தார்.
தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நாளை tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது. அதேபோல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோனி விமானத்தில் பயணம் செய்தபோது பணிப்பெண் ஒருவர் அவருக்கு சாக்லேட் கிஃப்டாக கொடுக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வீடியோவில் விமான பணிப்பெண் தோனிக்கு நிறைய சாக்லேட்களை கொடுக்கிறார். அதற்கு தோனி நன்றி கூறிவிட்டு ஒரே ஒரு சாக்லேட்டை எடுத்துவிட்டு மீதி சாக்லேட்டுகளை திரும்பிக் கொடுக்கிறார். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய அதிபர் புதினுக்கு செச்சன் தலைவர் ஆதரவு அளித்துள்ளார். இது பற்றி டெலிகிராமில் கதிரோவ் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் ரஷ்ய படையினர் தொடர்ந்து உறுதியாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியதுடன் எந்தவித கோபமூட்டும் செயல்களுக்கும் இரையாகாமல் தவிர்த்திடல் வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பிரிகோஜின் உடன் கூட்டணியாக செயல்பட்டவர் என இதற்கு முன்பு கருதப்பட்ட கதிரோவ் புதினின் நம்பிக்கைக்குரிய ஆதரவாளராகவும் உள்ளதாக தெரிவித்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னை மாநில கல்லூரியில் வி பி சிங்கிற்கு சிலை நிறுவப்படும் என அறிவிப்பு. தமிழ்நாட்டை தனது ரத்த சொந்தங்கள் வாழும் மாநிலமாக நினைத்தவர் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சி. செந்தில் பாலாஜி மனைவி மேகலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் மனு தாக்கல். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெறுப்பை வளர்த்து வருவதாக மனுவில் குற்றச்சாட்டு. எகிப்து கிசா பிரமிடுகளை பார்வையிட்டார் பிரதமர் மோடி. எகிப்து நாட்டின் உயரிய விருது வழங்கி கௌரவிப்பு. சர்வதேச போதை ஒழிப்பு தடுப்பு தினத்தையொட்டி காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் அறிவிப்பு. இரண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட ஐந்து காவல் உயர் அதிகாரிகளுக்கு பதக்கம் அறிவிப்பு. மணிப்பூர் இணைய சேவைகள் முடக்கம் ஜூன் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து முப்பது மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.